Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இப்போ காய்கறி வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஓனர் அம்மா வந்து அங்கே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. நான் உள்ளே போயிட்டு வரத்துக்குள்ளே நீ போயிட்டு காய்கறி வாங்கிட்டு டக்குன்னு ஓடி வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து மூணு ஐட்டம் வாங்கணுமா. ஒன்று வாழைப்பழம், ரெண்டாவது வந்து தக்காளி, மூணாவது வந்து பூடு. இந்த மூணு ஐட்டமும் வாங்கணும். வாங்கிட்டு அப்புறம் காரை நான் அந்த பக்கம் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். அதனால் சரி மூணு ஐட்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். இப்போ கையில் தூக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே கார் பார்க்கிங் போயிடணும். ஏன்னா வந்து ஓனரம்மா அந்த பக்கம் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு விளாக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் எப்போதும் போல் கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு நம்ம இப்போ உள்ளே போகலாம்.
அவங்க சீக்கிரம் எனக்கு முடிஞ்சிடும், அதனால் உடனே எடுத்துகிட்டு லேட் பண்ணாமல் வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நமக்கு தேவையான காய்கறிகளை நம்ம இப்போ எடுக்க நேரம் இல்லை. எடுத்தால் நமக்கு அதுக்கு எல்லாம் பில்லு போடணும், வெயிட் போடணும், அதனால் ரொம்ப நேரம் ஆயிரும். இப்போ வந்து அவங்க பொருளை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம போயிடலாம். இப்போ இந்த வாழைப்பழம் எல்லாம் வந்து எல்லாமே ஓரளவுக்கு பழுத்த பழமே இல்லை, எல்லாம் பச்சையாக தான் இருக்குது. அதனால் வந்து வேறு வழி இல்லை, நம்ம இதில் தான் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு போனோம். இப்போ நம்ம வந்து அங்கே முதல்ல வேலை பார்த்த பாருங்க சவுதியில், அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வாழைப்பழம் அப்புறம் ஆப்பிள் ஆரஞ்சு அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு வந்து ஆளுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மூணு போட்டு தருவாங்க. அதே ஒரு ரெண்டு கிலோ போல் வந்துடும். அவங்க வந்து இந்த ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடுவாங்க அந்த சவுதிக்காரங்க வீட்டில். இவங்க வந்து ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இவங்க ஃபுல்லாக வந்து ஃபிஷ்ஷு, அப்புறம் மட்டன், அப்புறம் சிக்கன், இந்த ஐட்டங்கள் தான் இவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. சரி, இப்போ ஒரு தக்காளி பை ஒன்று எடுத்துக்கிடுவோம். அதனால் வந்து நமக்கு இங்கே வந்து அவ்வளோவா கிடைக்காது. இவங்க கரெக்டாக வந்து வாழைப்பழம் ஒரு கிலோ தான் வாங்குவாங்க, ஆப்பிள் வந்து ஒரு கிலோ தான் வாங்குவாங்க. அதனால் அஞ்சு ஆப்பிள் ஆறு ஆப்பிள் தான் இருக்கும். இப்போ அதில் நமக்கு எப்படி ரெண்டு தர முடியும்? நான் கேட்குறது இல்லை. இப்போ எனக்கு வாழைப்பழம் ஆப்பிள் இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொன்னால் நான் வந்து அது என் கை காசை போட்டு நான் தனியாக வாங்கிக்கிடுவேன். இந்த பூடு நல்லாயிருக்கு, இதை நம்ம எடுத்துக்கிடுவோம். மற்றபடி இந்த காய்கறி ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அது வந்து அவங்க ஏடிஎம் கார்டு கொடுத்துருக்காங்களா, அதில் நான் எல்லாம் ஏ டு செட்டு என்னென்ன வேணுமோ எல்லாம் தேங்காய், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எது உண்டோ அதெல்லாம் நான் வாங்கிக்கிடுவேன். மற்றபடி இந்த மாதிரி எனக்குள்ள பிஸ்கட்டு தின்பண்டங்கள் இருக்குது பாருங்கள், பிஸ்கட்டு, அப்புறம் என்னுடைய சொந்த யூஸுக்கு சேவிங் க்ரீமாக இருக்கட்டும், பிளேடாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது என் காசில். மற்றதெல்லாம் வந்து திங்கிறது போ திங்கிற உங்கள் அந்த பொருள் எல்லாமே அவங்க காசில் நான் முடிச்சிடுவேன். இந்த ஃப்ரூட்ஸ்லாம் அவங்க கணக்கில் வராது. சரி, இப்போ வாழைப்பழத்தை எடை போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து தக்காளிக்கு ஆல்ரெடி அதில் வந்து ஸ்டிக்கர் இருக்கும். பூண்டுக்குமே அவங்க வந்து அங்கே ஸ்டிக்கர் வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம இப்போ கவுண்டரில் போயிட்டு பில்லை போட்டுட்டு நம்ம கடக்குன்னு வெளியே போயிடலாம். வாங்க போவோம். நேற்று ஒரு தம்பி ஃபோன் போட்டார், அண்ணே வந்து எனக்கு நூற்றி இருபது தினார் சம்பளம் தர்றதா சொன்னாங்க, ஆனால் இப்போ வந்து நூறு தான் தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன செய்ய, எனக்கு பிடிக்கல, நான் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீ தம்பி நீ இப்போ வந்து கொஞ்சம் நாள் தான் ஆச்சு, நீ அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், அவங்க வந்து பேசின சம்பளத்தை தரல அப்படின்னா, அப்போ நீ வந்து புது டிரைவரா பழைய டிரைவரா அப்படின்னா, அப்போ நான் புதுசு தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். புது ஆளுங்கும்போது நூறு தான் அதிகபட்சமாக கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சில வீட்டில் வேணால் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஏன் நூறு கொடுக்குறாங்கங்கிறதுக்கு காரணம் தெரியல. ஒருவேளை உங்கள் டிரைவிங் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை அதனால் வந்து இருபது தினார் குறைச்சிருக்கலாம். நீங்கள் வந்து அவசரப்படாதீங்க. இப்போ நீங்கள் ஊர்லேருந்து நீங்கள் செலவழிச்சிட்டு வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் ஊருக்கு போனாலும் உங்களுக்கு வந்து பெரிய நஷ்டமாகும். அதுவும் இல்லாமல் குவைத்திலேருந்து திடுதிப்புன்னு ஊருக்கு போனால் அதுவும் வந்து பெரிய சிக்கலை உண்டு பண்ணிடும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்தேன். அதாவது வெளிநாட்டை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமை தான் முக்கியம். அந்த பொறுமை இல்லைன்னா வந்து வெளிநாட்டில் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து நமக்கே நிறைய அனுபவம் நடந்திருக்குது. இப்போ இந்த வீட்டில் கூட நான் அந்தளவுக்கு சுகமாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஆனால் மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் தந்துடுவாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வேலையில் நிறைய மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்கிட வேண்டாம். ஏன்னா அது வந்து நமக்கு சம்பளம் வேணும்னா சில விஷயங்களை அனுசரித்து தான் போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம வெளிநாட்டில் வாழ்க்கைங்கிறது அப்படி தான். அதுக்கு வந்து இப்போ எனக்கு நடந்த கதையே நான் சொல்கிறேன். அதே வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். அதாவது நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயசு இருக்கும் எனக்கு. அப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பாம்பேயில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். பாம்பேயில் வந்து நம்ம ஊரை விட கொஞ்சம் அதிகமான சம்பளம் கொடுத்தாங்க. இப்போ ஊரில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க சாப்பாடு இல்லாமல். இப்போ சாதாரணமாக ஊர் சைடில் சொல்கிறேன். இப்போ சிட்டி சைடில் கொஞ்சம் அந்த நேரம் கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படி கொடுப்பாங்கன்னு வைக்கலாம். இப்போ பாம்பேயில் அதே நேரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா சம்பளம் கொடுத்தாங்க பாம்பேயில். அப்போ அவ்வளோ கொடுத்தாலும் ஆனால் வந்து சாப்பாடுக்கு அவங்க காசு கொடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த சம்பளத்தில் தான் நம்ம சாப்பாடுக்கு, அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம செலவு எல்லாமே அதில் தான் பார்த்துக்கணும். அந்த ஐயாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவாயில தான் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊர்க்காரர் ஒரு ஆள் அங்கே வந்திருக்காரு. வந்து அங்கே சொந்தக்காரங்க வீட்டில் அப்போ தங்கியிருக்காங்க. அப்போ அவங்க அவங்க அந்த சொந்தக்காரங்கள்ட்ட ஏற்கனவே நான் சொல்லி வச்சுருந்தேன், இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு ஏதாவது வாய்ப்பு வந்தால் எனக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வெளிநாட்டிலேருந்து அந்த ஆள் வரவும் அவர்கிட்ட வந்து என்னை பற்றி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அப்போ அவர் வந்து சரி அந்த பையனை வர சொல்லுங்கள் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே நான் போனேன். நான் போனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அட்ரஸ் எழுதி கொடுத்தாரு. இந்த மாதிரி அந்த ஏரியாவில் இந்த இடத்துக்கு போ, போயிட்டு இந்த ஏஜெண்ட்டை போய் பாரு, இது வந்து ஒரு பெரிய கம்பெனி, ஐயாயிரம் ஆறாயிரம் பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க, வேலையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நான் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே எல்லாம் ஏற்பாடு பண்ணி எனக்கு வந்து அப்போ அறநூறு ரியால் சம்பளம். அறநூறு ரியால்னால் எவ்வளோ வரும்? அதாவது ஆறாயிரரூவா கூட வராது, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அது அப்போ அந்த நேரம் பேங்க் ரேட்டு வந்து ஒரு ரியாலுக்கு வந்து பத்து ரியாலுக்கு கீழே தான் இருக்கும். அப்போ அறநூறு ரியாலுக்கு ஆறாயிரரூவா சம்பளம்னே வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ண நான் என்ன நினச்சேன், ஆயிரரூவா கூட கிடைக்குது, இங்கே இருந்து இங்கே ஐயாயிரரூவா வாங்குகிறோம், அங்கே கூட ஆயிரம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியில் வந்து சாப்பாடு கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ சரி நமக்கு சாப்பாடு செலவு மிச்சம். அப்படிங்கும்போது நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆறாயிரரூவா நமக்கு மிச்சமாயிருது. இங்கே நம்ம சாப்பாடு எல்லாமே போக நமக்கு வந்து மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு மூவாயிரம் வரைக்கும் மிச்சமாகுது. அங்கே போனால் இன்னும் அதிகமாக ஃபுல்லாக, அதாவது நமக்கு ஆறாயிரம் வரைக்கும் மிச்சமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே நான் வெளிநாட்டுக்கு போகும்போது முப்பத்தையாயிரரூவா கட்டினேன். கட்டிட்டு அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு வந்தாச்சு. வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு பெரிய கம்பெனி, அவங்க சொன்ன மாதிரி பெரிய கம்பெனி தான். சவுதி கார்பெட் கம்பெனின்னு சொல்லி சொல்லுவாங்க. சவுதி அதாவது கார்பெட்டு, அதுக்கப்புறம் பிளாங்கெட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் அவங்களே எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் போனோம். இந்த இருபத்தஞ்சி பேரில் வந்து தமிழ்காரங்க, ஹிந்திக்காரங்க, மலையாளத்துக்காரங்க, இப்படி நிறைய பேர் மிக்ஸாக இருந்தாங்க. எல்லாமே ஒரே ஃப்ளைட்டில் போனோம். ஒரே ஃப்ளைட்டில் போய் இறங்கினோம். அப்புறம் எனக்கு வந்து அந்த இருபத்தஞ்சி பேரும் என் ஒவ்வொரு ஏரியாவுக்கு அப்படியே பிரித்து பிரித்து விட்டாங்க. எனக்கு வந்து இந்த பிளாங்கெட்டு கம்பெனிக்கு வந்து என்னைய பிரித்து விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் என் கூட வந்த ஆட்களுமே ஒரு நாலஞ்சு பேர் அங்கே அந்த கம்பெனியில், அதாவது அந்த செக்ஷன்லேயே அவங்க இருந்தாங்க. அப்போ எனக்கு மட்டும்தான் வந்து அறநூறு தினார் சி அறநூறு ரியால் சம்பளம். அந்த செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு அறுபது பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அந்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு ரியால் சம்பளம், எழுநூற்றி ஐம்பது ரியால் சம்பளம். ஆனால் எனக்கு மட்டும்தான் அறநூறு ரியால் சம்பளம். அப்போ எனக்கு மட்டும் ஏன் அறநூறு ரியால் சம்பளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏஜென்ட் வந்து கர்நாடகாக்காரரு. அவர் வந்து என்ன செஞ்சார், அந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாட்டு அந்த கர்நாடகாக்காரங்களை தான் வந்து அவர் அனுப்பி வச்சார். இதில் ஒன்று ரெண்டு பேர் தமிழ்காரங்க, அந்த மாதிரி ஹிந்திக்காரங்க, அவங்கெல்லாம் வந்து அப்படி உள்ளே வந்துடுவாங்க. இப்போ டேரெக்டாக நாங்கள்லாம் போய் இப்போ பார்த்ததுனால எனக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவர் அனுப்பி விட்டார். எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி அவர் எனக்குமே வந்து எழுநூறு ரியால் சம்பளம் போட்டு அனுப்பி வச்சுருக்கலாம். ஆனால் வந்து அவர் எனக்கு அறநூறு ரியால் தான் போட்டார். ஏன் அப்படி செஞ்சாருன்னு தெரியல. அது சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் வந்துட்டேன். எனக்கு மற்ற ஆளுகளுக்கு எவ்வளோ சம்பளம் என்ன ஏதுன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. வேலை அதே மாதிரி எந்த வித்தியாசமும் இல்லை, எல்லாருமே ஒரே வேலை தான் பார்க்குறாங்க. அந்த பிளாக் அண்ட் கம்பெனியில் எல்லாருமே ஆப்ரேட்டரு, ஹெல்ப்பரு இந்த மாதிரி தான் வேலை பார்க்குறாங்க. எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால் வந்து இப்போ வேலை இப்போ அவங்க வந்து திறமசாலியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கூட கொடுத்தாங்கன்னா அது வேறு விஷயம். எல்லாமே ஈக்குவலாக வேலை பார்க்கும்போது அப்போ சரிக்கு சமமான சம்பளம் இருக்கணும்ல, அது இல்லை. சரி இருந்தாலும் வந்து கடமையை செய், பலன் எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கடமை செஞ்சுட்டு இருந்தேன். மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செஞ்சுது. ஏன்னு சொன்னால் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு போயிடும். ஆறாயிரரூவா சம்பளத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு போச்சுன்னா மீதி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் மிச்சம் வரும். நம்ம வந்து ஒரு ஐயாயிரரூவா கூட மிச்சம் வரல, அதுலேயுமே ஐநூறுரூவா கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஆயிரம் ரூபாங்கிறது அது ஒரு பெரிய தொகைன்னே சொல்லலாம். அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சம்பளம்லாம் ஏற்றவே மாட்டாங்க, அதே சம்பளம் தான் இருக்கும்.
ஓவர் டைமும் கிடையாது. வெறும் அறநூறு ரியால் சம்பளத்தில் ஒரு வருஷம் போச்சு, ரெண்டு வருஷம் போச்சு, மூணு வருஷம் போயிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது வருஷம் என்ன ஆகி போச்சுன்னா, திடீர்னு அந்த செக்ஷனில் வேலை பார்க்கக்கூடிய சூப்பர்வைசரு அவர் வந்து ஒரு எகிப்து நாட்டை க சார்ந்தவர். அவர் என்ன செஞ்சார், என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு உனக்கு மெக்கானிக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ எனக்கு இயற்கையாகவே ஒரு மெக்கானிக் சம்மந்தப்பட்ட வேலையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஏன்னு சொன்னால் நான் வந்து சைக்கிளெல்லாம் கலத்தி அதை ரிப்பேர் பண்ணி அந்த பால் சிகிள்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து பெடலை ம கலத்துறது அது இது எல்லா வேலையுமே நான் செய்வேன். அது அதில் எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. அப்போ அவர் சொன்னார், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னார். எனக்கு தெரியாது, ஸ்பானரே நம்பர் தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு போவேன். அவர்கிட்ட அவர் வந்து ஜெர்மன்காரரு. அப்போ அவர்கிட்ட நான் கூப்பிட்டு போவேன். அவர் வந்து இங்கிலீஷில் உன்கிட்ட கேட்பார், உனக்கு வந்து இதுக்கு முன்னாடி நீ வேலை பார்த்துருக்கியா, உனக்கு மெக்கானிக் வேலை தெரியுமான்னு கேட்டால் நீ வந்து ஆமாம் தெரியும்னு சொல்லி சொல்லு. அதுக்கப்புறம் ஏன் கூட நீ வேலை பாரு, நான் உனக்கு எல்லாம் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு கை காலெல்லாம் விட விடத்து போச்சு. அவர் ஜெர்மன்காரரு, ஆளை பார்த்தீங்கன்னா செவ செவன்னு நல்ல ஹைட்டும் வெயிட்டுமா இருப்பார். அப்போ அவரை பார்த்தாலே ஒரு தோரணையாக இருக்கும், அந்த அளவுக்கு ஆள் ஜம்முன்னு இருப்பார். அப்போ நம்ம அவர்கிட்ட அவருக்கு பக்கத்தில் கோழி குஞ்சு மாதிரி இருப்போமே, அவர்கிட்ட போய் என்னன்னு நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து அந்த இங்கிலீஷு தமிழ் புக்கு இருந்துச்சு, ரெப்பிடெக்ஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த புக்கு வச்சுருந்தேன். அப்போ அந்த புக்கில் வந்து அவர் என்ன கேள்வி கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பிரட்டி பிரட்டி பார்த்து அதில் இருந்து வார்த்தைகள்லாம் கோர்த்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி அதை வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு மறுநாள் அவர் சொன்ன மாதிரியே மறுநாள் அவர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே அதே மாதிரி அவர் கேட்ட மாதிரியே கேள்வி கேட்டார். உனக்கு மெக்கானிக் வேலை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் தெரியும் அப்படின்னு. அப்போ இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் நான் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரெண்டே கேள்வி தான். ஓகே பிரச்சனை இல்லை, நீ வந்து அந்த சூப்பர்வைசர் கூட போய் நீ வேலை பாரு, அதுக்கப்புறம் எவ்வளோ சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லி கேட்டார். அறநூறு ரியால் அப்படின்னு. அவருக்கே ரொம்ப வருத்தமாக போச்சு, அறநூறா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அவரு கூட போய் வேலை பாரு, உன் வேலையை பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்தில் நான் சம்பளம் இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெருமையாட்டு அந்த ஜெர்மன்காரரு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், நான் வந்து செக்ஷனுக்குள்ளே வந்தேன். எல்லோரும் வந்து என்னைய ரொம்ப ஏளனமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது திடீர்னு நேற்று வர இவன் சம்பளம் குறைவான சம்பளத்தில் ஒரு ஆப்ரேட்டராக இருந்தவன் திடீர்னு மெக்கானிக் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, வழியிலே வந்து நக்கல் நையாண்டிலாம் பண்ண ஆரம்பித்தாங்க. எப்பா நீ இதுக்கு முன்னாடி ஸ்பானர் பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிறைய அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நான் பாட்டுக்கு இப்போ நம்ம மெக்கானிக் ஆயாச்சு, இனிமே வந்து நம்ம அதை சம்மந்தப்பட்ட வேலைகளை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த சூப்பர்வைசர் கூட கூட மாட சேர்ந்து நான் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான விஷயங்களையும் அவர் வந்து எனக்கு சொல்லித்தரல.
மெக்கானிக் ஆக்குனாரே தவிர மற்றபடி நான் ஏதாவது கேள்வி கேட்டால் அவர் வந்து சொல்ல மாட்டார். அதெல்லாம் நீ இப்போ பார்த்து படிச்சுக்கோ, பின்னாடி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி கடந்து போயிட்டார். அப்புறமா என்னாச்சு, அவருடைய தாயாருக்கு கொஞ்சம் சீரியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், ஒரு ரெண்டு மாதம் அவர் கூட வேலை பார்த்துருப்பேன். வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் சீரியஸாக இருக்குன்னு சொல்லி போயிட்டார். நான் வந்தாலும் தான் வருவேன், இல்லைன்னா வர மேக்ஸிமம் வரமாட்டேன், எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய பொறுப்பு வந்து அந்த செக்ஷனை ஃபுல்லாக பெரிய பெரிய மெஷின், ஜெர்மனி மெஷின்னு, அதெல்லாம் பார்க்கக்கூடிய பொறுப்பு என் தலையில் வந்து விழுந்துட்டு, ஏன்னா அவருக்கு அடுத்தது நான் தான். இப்போ நான் தான் அதை எல்லாத்தையும் சமாளிக்கணும், பார்க்கணும், என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்க்கணும். எனக்கு ஏபிசிடியே தெரியாது. நான் ஒரு சும்மா கற்றுக்குட்டி, அந்த அளவுக்கு அந்த ரெண்டு மாதத்தில் என்ன படிச்சிருப்பேன், இங்கேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஷினில் வந்து கலத்திருப்போம், கொஞ்சம் கிரீஸ் கிரீஸ் போட்டிருப்போம், அவ்வளோதான். மற்றபடி அந்த மிஷினில் வந்து எனக்கு பெரிய அளவில் நாலேஜே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த மிஷினுக்கு வந்து கேட்லாக்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் புரட்டி புரட்டி எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை அப்படி திரும்ப திரும்ப வாட்சி வாட்சி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபுல்லாக தெரியாட்டாலும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அது அதே மாதிரி பக்கத்து செக்ஷனில் வந்து போய் அங்கே அவ அவங்கள்ட்ட போய் இதெல்லாம் எப்படி ஆயில் மாற்றுறது, எப்படி கிரீஸ் போடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட அவங்க என்ன மாதிரிலாம் இது பண்ணுறாங்கங்கிற மாதிரி அந்த அவங்கள்ட்ட எல்லாம் சில விஷயங்களை கேட்டு அந்த நாலேஜெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டேன். வளர்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராமல் இங்கே வந்து நான் அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆனவுடனே அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நூறு தினார், அது தினார் தினார்னே பேச்சு வழக்கில் வருது, அது தினார் இல்லை ரியாலு, இது சவுதியை பற்றின கதை, அதனால் அங்கே வந்து ரியால் தான், அங்கே குவைத்தில் தான் தினாரு. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நூறு ரியாலு கூட்டி கொடுத்தாங்க. அப்புறம் கூட்டி கொடுக்கும்போது அப்போ நான் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஈக்குவலாட்டு எனக்கும் எழுநூறு ரியால் சம்பளம் வந்துட்டு எல்லாருக்கும் சரிக்கு சமமாகி போச்சு. இப்போ வந்து ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன்லாம் ஊருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடையாது, இப்போ ஓவர் டைம் கிடையாது, போனஸ் கிடையாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால டெக்னீஷியன், எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், அப்புறம் மெக்கானிக்கல் டெக்னீஷியன், இந்த டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் ஊருக்கு போக ஆரம்பிக்கவும் அந்த கம்பெனியில் என்ன பண்ணாங்க, சரி இவங்களை எப்படி தக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாருக்கும் சகட்டு மணிக்கு இரநூறு ரியால் கூட்டி கொடுத்துட்டாங்க. அதாவது முக்கியமான ஆளுக்கு இரநூறு ரியாலு, அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நூறு ரியாலு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இரநூறு ரியால் கூட்டிட்டாங்க. எனக்கு டக்குன்னு இரநூறு ரியால் கூட்டாங்க. எனக்கு என்னாச்சு, எழுநூறுலேருந்து தொள்ளாயிரம் போயிட்டேன். தொள்ளாயிரம் போகும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால், நான் என் செக்ஷனில் ஒரு அறுபது பேர் இருந்தாங்க பாருங்க. இந்த அறுபது பேருக்கு யாருக்குமே தொள்ளாயிரம் ரியால் சம்பளம் கிடையாது, எனக்கு தான் தொள்ளாயிரம் ரியால் சம்பளம். நம்பர் ஒன் சம்பளத்துக்கு நான் போயிட்டேன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செக்ஷன் இருந்துச்சுன்னா அந்த செக்ஷனில் வந்து சூப்பர்வைசரு, அதுக்கப்புறம் அது கீழே போர்மேனு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சூப்பர்வைசருக்கே பார்த்தீங்கன்னா எழுநூறு ரியால் தான் சம்பளம், எனக்கு தொள்ளாயிரம் ரியால் இரநூறு ரியால் கூட அப்படிங்கும்போது அது வந்து அவங்களுக்கே கொஞ்சம் மனசு சங்கடம் படுத்துகிற மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு அறநூறு ரியால் சம்பளம் இருக்கும்போது எனக்கு ஒரு புக்கு கிடச்சிது, லேனா தமிழ்வாணன் எழுதின புக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பற்றி எழுதியிருந்தார். அது ரொம்ப பழைய புக்கு, அது பேரெல்லாம் தெரியாது. அப்போ அந்த புக்கு எனக்கு கிடைச்சும் போது அந்த புக்கை வந்து நான் புரட்டி பார்த்தேன். பார்க்கும்போது அந்த வேலையை பற்றி பிரத்யேகமாக எனக்கு எழுதியிருந்த மாதிரியே அந்த புக்கில் எழுதியிருந்துச்சு. அதில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, நீ வந்து உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீ நினச்சி நீ வேலை பார்க்காத, உனக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது, இந்த சம்பளத்துக்கு இந்த வேலை பார்த்தா போதும் அப்படின்னு நீ நினைக்காத, உனக்கு கொடுத்த வேலையை நீ கரெக்டாக செய், அதுக்குண்டான பலன் வந்து அது உன்னை தேடி ஒரு நாள் வரும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தார். அப்போ இதையெல்லாம் அந்த அது இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் அதில் படிக்க படிக்க எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அப்போ அதையெல்லாம் படித்த உடனே எனக்கு வந்து என்ன அவ்வளோ நாளும் என் மனசு சங்கடமாக இருந்த மனசு நான் நினச்சேன் ஒரு உற்சாகம் வந்த மாதிரி ஆகிப்போச்சு. உற்சாகம் வந்தவுடனே அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், அந்த அறநூறு ரியாலில் நான் வந்து ரெகுலராக அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் அப்போ அந்த அறுபது எழுபது பேரில் அப்போது அந்த சூப்பர்வைசர் பார்க்காரு, இருக்கிறதுலே கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் உள்ள ஆள், கொஞ்சம் ஆக்டிவான ஆள் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஒரு கணிப்பு வச்சுருப்பார்ல. அப்போ அந்த இதில் லிஸ்ட்டில் வந்து என்னையை அவர் சேர்த்துட்டார். சேர்த்த உடனே தான் அந்த அறுபது பேரில் நான் என்னையும் அவர் செலக்ட் பண்ணி கொண்டு வந்தது. இது வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அவருடைய நண்பர் ஒரு நாள் என்கிட்ட பேசும்போது அவரை பற்றி அவர் உன்னைய எப்படி தான் செலக்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நாள் சொன்னார். அப்போ தான் எனக்கு தெரியும். அங்கே மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பெரிய சக்கரம், பெரிய பெரிய செயின், அதுக்கப்புறம் பெரிய பெரிய பெல்ட்டு, கியர் பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பெரிய மெகா சைஸாக இருக்கும். அதை பார்த்தாலே அதனுடைய சவுண்டு அந்த இதெல்லாம் பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். மோட்ரு கீட்ரு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அது இதாக இருக்கும். அதாவது நம்ம புதுசாக இருந்து பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி கலத்துறது, எப்படி மாட்டுறது, எப்படி அலைன்மெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய எனக்குள்ள சந்தேகம்னா நிறைய சந்தேகம். பல நாள் நான் தூங்கலை, சாப்பிடலை. அந்த வேலையிலே எனக்கு வந்து அந்த வேலையை படிக்கிறதுலே பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகி அப்படியே அதை ஒவ்வொரு விஷயமா அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டேன். அப்போ தான் அங்கே நமக்கு வந்து புதுசாக எதிரிகள்லாம் உருவாகுறாங்க. நான் யாரையும் எதிரியாக பார்த்ததில்லை, அவங்க என்னைய எதிரியாக நினச்சி அப்படி வாராங்க. அப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கூட உள்ள ஆட்களே தான். அதாவது அங்கே வந்து இந்த மாதிரி கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே எட்டு பேர் இருப்பாங்க. ஒரு சைடில் நாலு கட்டில், ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று, அந்த மாதிரி நாலு கட்டில் ஒரு சைடு, அதே மாதிரி இந்த சைடில் நாலு கட்டு, மொத்தம் எட்டு கட்டில். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வழி மாதிரி இருக்கும். அதில் வேணால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்கும். அவ்வளோதான் இருக்குமே தவிர பெருசாக இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம செக்ஷனில் உள்ள சூப்பர்வைசர் அங்கே தான் இருக்கார். அவருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா எழுநூறு, எனக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம். அப்போ அவருக்கு அந்த மனசு தாபம் இருக்குமா இருக்காதா? அவர் என்ன செய்கிறாரு, மெக்கானிக்கு தொள்ளாயிரம் சம்பளம், எனக்கு எழுநூறு தான் சம்பளம். மெக்கானிக்கை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? சம்பளம் குறைவாக இருந்துக்கிட்டு நான் கண்ட்ரோல் பண்ண அது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சொல்லி என்னுடைய சம்பளத்தை ஏற்றி கொடுங்க ஏற்றி கொடுங்கன்னு சொல்லி அவர் பல முறை போராட்டம் பண்ணுறாரு. இதெல்லாம் என் காதுக்கு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கும் எனக்கும் இருந்த பேச்செல்லாம் குறைஞ்சி குறைஞ்சி அதுக்கப்புறம் முக்கிய சண்டை போட்ட மாதிரியே ஆகிப்போச்சு. அவரை நான் பார்த்து நான் பேசுகிறதில்ல, அவர் என்னை பார்த்து பேசுகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பிளான் பண்ணாருன்னு சொன்னால், இவனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், இவனை தட்டி விட்டுட்டு வேறு ஆளை கொண்டு வரணும் அப்படிங்கிற முடிவில் அவர் வந்து என்ன செஞ்சார், ஒவ்வொரு வேலையாக இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இறங்கி அதுக்கப்புறம் மெதுவாக அப்படியே காய நவுத்த ஆரம்பித்தார். டெய்லி அவர் வந்து அதாவது ஷிஃப்ட்டில் வந்து ரெண்டு சூப்பர்வைசர் இருப்பாங்க. பகலுக்கு ஒரு சூப்பர்வைசரு, நைட்டுக்கு ஒரு சூப்பர்வைசரு, அப்படி ரெண்டு பேர் ரெண்டு ஷிஃப்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இவர் நைட் ஷிஃப்ட்டுக்கு போகும்போது டெய்லி கம்ப்ளைண்ட் எழுதி வச்சுட்டு வச்சுட்டு போயிடுவார். ஒரு ஒரு பக்கத்துக்கு எழுதி வச்சுருவார். இந்த மிஷினில் சவுண்டு வருது, இந்த மிஷின் நின்று போச்சு, ராத்திரி ப்ரொடக்ஷன் பாதிச்சுட்டு மெக்கானிக்கை ஒழுங்காக பார்க்கல இப்படின்னு சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட் மே எழுதிக்கி டெய்லி எழுதிக்கிட்டே இருந்தார். ஆனால் நம்மளுடைய இன்சார்ஜுக்கு வந்து அது தெரியும், இவர் வந்து அதாவது சும்மா ஏதாவது கம்ப்ளைண்ட் எழுதணுங்கிற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து இந்தந்த கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காரு, நீ எல்லாத்தையும் போய் சரி பண்ணு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லுவார். நான் போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே இருக்காது.